ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஒரு day in my life video மாதிரி தான். ஸோ வீட்டில் அன்றைக்கி என்ன குக் பண்ணுறேன், அதுக்கப்புறமா வெளியில் மார்க்கெட்லாம் போனோம். ஸோ அதை தான் ஒரு வீடியோவாக இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையிலேயே நெல்லிக்காய் ஜூஸ் போடலான்னு நெல்லிக்காய் தாங்க எடுத்தேன். ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு வரும்போது 2 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து எது வாங்குறீங்களோ இல்லையோ அந்த நெல்லிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க மறக்காமல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே புருனேயில் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. நான் பார்த்ததே கிடையாது. நாங்களும் ஒரு சில கடைகள்லாம் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. சின்ன நெல்லிக்காய் கூட கிடைக்கும், எப்போயாச்சும் மார்க்கெட்டில் கொண்டு வந்து விற்பாங்க, நானே வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு சில பேரோட வீடுகளில் கூட அந்த சின்ன நெல்லிக்காய் மரங்கள் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து மரங்களும் பார்த்ததில்ல, மார்க்கெட்லேயும் கிடச்சதில்ல. ஆனால் இந்த நெல்லிக்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, எல்லாருக்குமே தெரியும். நிறைய விட்டமின் சி இருக்குது. நாங்கள் ஊரில் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா, ஊர்லனா கேரளாவில் இருக்கும்போது, திருவனந்தபுரத்தில் இருக்கும்போது டெய்லியுமே இந்த ஜூஸ் குடிப்போங்க. ஒரு 2022 போல் நான் வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணேன். அப்போயுமே ஒரு 10 kgs கிட்ட குறைச்சேன். அப்போ இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நான் டெய்லியுமே எடுத்துக்கிடுவேன் ஒரு கிளாஸில். அப்போ ரொம்ப வந்து ஸ்கின்னு சூப்பராக இருக்கும், ஹேருமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து நல்ல டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். நீங்கள் வந்து இது வாங்கி குடிங்க. சுகர் பேஷண்ட்ஸு உங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். பேட் கொலஸ்ட்ரால் உள்ளவங்க எடுத்துக்கலாம். இது கூட இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நேற்று வந்து எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு அதெல்லாம் சேர்த்தா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. வெறும் அந்த நெல்லிக்காய் மட்டும் அரைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய தண்ணி கலந்து ஒரு செம்பு நிறையா குடிப்பாங்கங்க. அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிப்பேன். ஆனால் பயங்கர கசப்பாக இருக்கும். ஆனால் கசப்பாக இருக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இது குடித்தோன்னா சில பேருக்கு வந்து உடனே வந்து வயிற்றை கலக்கிக்கிட்டு அப்படியே பாத்ரூம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடலை சுற்றி இருக்கிற அந்த இதை பூரா நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, இந்த மோஷன் ப்ராப்ளம்லாம் உள்ளவங்களுக்கு வந்து இதை வந்து குடிக்கிறது அவ்வளோ நல்லது. வயிற்றையே அப்படியே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிடும். நீங்கள் குடிச்சு பாருங்களேன், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கண்ணுலாம் நல்லா பளிச்சுன்னு தெரியும், ஹேர்லாம் நல்லா இருக்குங்க. உண்மையாகவே ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இதோட பெனிஃபிட்ஸை அனுபவிச்சனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஒரு 10 நெல்லிக்காவை எடுத்து நல்லா ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு பசங்களுக்குமே கொடுப்பேன். நான் பசங்களுக்கு அரை அரை டம்ளர் கொடுப்பேன். ஆதவ் எந்திரிச்சிட்டான், அதோட அவனுக்கு கொடுத்துட்டு முகில் எந்திரிக்கலை, அவனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவன் எந்திரிச்சோன்னே அவனுக்கு கொடுக்கணும். ஸோ எல்லாருமே அதை குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டோஃபு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு ஒரு முட்டை போட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணிவிட்டு, முதல் நாள் பண்ண சப்பாத்தி கொஞ்சம் இருந்துச்சு, அதை அது மேலே வச்சு ஒரு ரோல் மாதிரி பண்ணி சாப்பிட்லான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எதுவுமே வந்து பெருசாக நேற்று சமைக்கலை, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா தூங்கி எந்திரிச்சதே வந்து ரொம்ப லேட்டு தான். இந்த பசங்க வந்து தூங்கவே மாட்டேங்கிறாங்கங்க. தூங்கவே 12 மணி 1 மணி ஆக்கிடுறாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவு அப்படின்றனால காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறது, 9 மணி 10 மணி அந்த மாதிரி எந்திரிக்கிறது. இப்போ லேட்டாக எந்திரிச்சோன்னு வைங்களேன், நைட்டு சீக்கிரமாக தூக்கம் வராது. நைட்டு லேட்டாக விளாண்டுட்டு நல்லா தூங்கிடுறது. அவங்க விளாடுறது மட்டும் இல்லாமல் எங்களோட விளாண்டுக்கிட்டு எங்களையும் தூங்க விட்றதே கிடையாது. எனக்கு தூக்கமே பத்த மாட்டேங்குது. நம்ம லேட்டாக தூங்கி இப்போ 12 மணி 1 மணி தூங்குறோன்னு வைங்களேன், காலையில் நம்ம 6 மணிக்கு எந்திரிச்சோன்னா நமக்கு எப்படி தூக்கம் பத்தும்? அதனால தான் ஃபேஸும் கொஞ்சம் டல்லாகவே இருக்கும். வேறு வழி இல்லை, நம்ம வந்து தூங்க முடியாது காலையில் ரொம்ப நேரம். முன்னாடியாவது தூங்கிட்டு இருந்தேன். இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதனால் 6 மணி 6:30க்கெலாம் எந்திரிச்சிட்டு வீட்டு வேலை பாத்திரம்லாம் கிடந்தா விளக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வெயில் பயங்கரமாக கொளுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. பாடி எங்கள் புருணை நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ஏசி இருக்குங்க. ஏசி இல்லாத வீடு இருக்கவே இருக்காது. ஏன்னா இங்கே உள்ள ஹீட்டை வந்து சமாளிக்கவே முடியாது. இந்த கல்ஃப்லலாம் வெயில் எப்படி போடும் அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே வெயில் அனலாக இருக்கும். நம்ம ஊர் வெயிலை கூட ஒரு வகையில் இது பண்ணிடலாம் போல், இங்கே உள்ள வெயிலை தாங்க முடியாது. இந்த வெயில் எனக்கு ஒத்துக்கிறாமல் பயங்கர தலைவலியாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த ஹீட்டு தாங்கவே முடியல. அப்படி இருந்தும் காலையிலேயே நல்லா நல்லெண்ணெய் வச்சு தலை குளிக்கிறேன், நிறைய தண்ணி குடிக்கிறேன், ஜூஸ் குடிக்கிறேன், டீ குடிக்கிறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். ஆனால் தலைவலி குறையவே மாட்டேங்குதுங்க. ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த தலைவலி குறையிறதுக்கு. அப்புறம் இந்த டோஃபு கூட வந்து துருவி எடுத்துட்டு 3 முட்டை, அது கூட உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, மிளகாய் பொடி அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் மிளகு பொடி இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் தோசை மாதிரி அப்படியே ஊற்றிட்டு அது மேலே வந்து சப்பாத்தி அப்படியே வச்சோன்னா அழகாக அப்படியே ரோல் மாதிரி வரும். எல்லோரும் ஒவ்வொன்றும் சாப்பிட்டோம்னாலே நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அந்த டோஃபு கிடச்சாலும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா பன்னீர் கிடச்சாலும் வந்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க சப்பாத்தி கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு. 2 பக்கம் போட்டு நல்லா சுட்டு எடுத்தோம்னா நல்லா ஒரு தோசை மாதிரி வரும். ஸோ இதை தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மார்க்கெட் கிளம்புனாலும் கிளம்புனோம். ஏன்னா நேற்று சண்டே வேறையா, மார்க்கெட் போனோன்னா நல்லா காய்கறிகள் வாங்கலாம். காய்கறிகளுமே ஹஸ்பண்ட் ஊருக்கு போனதுலேருந்து நான் வாங்கவே இல்லை. போய் கொஞ்சம் பல்காக காய்கறி வாங்கி வச்சுக்குவோன்னு. ஏன்னா மண்டேலேருந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போக வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க ஊருக்கு போயிட்டு ஒரு 20 டேஸ் பக்கம் வேலை அப்படியே ஸ்டப் ஆகி நிற்கிது. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமையே போய் காய்கறி வாங்கி தந்துடுறேன், இந்த வாரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் எனக்கு வேலை நிறைய கிடக்கு அப்படின்ட்டாரு. அதோட அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படி வெயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பளிச்சுன்னு. உண்மையாகவே முடியலங்க, காருக்குள்ளேயே உட்காரவே முடியல, அவ்வளோ ஒரு அனல். ஏசி மட்டும் இல்லைன்னா அந்த கார்லலாம் பார்த்திங்கன்னா போகவே முடியாது. அப்புறம் நாங்கள் வந்து இந்த செங்குராங் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம்.
அங்கே தான் காய்கறி நல்லா பல்காக கிடைக்கும்னு. பூண்டு இல்லை, பூண்டு 1 கிலோ வாங்கினேன். அதுக்கப்புறமா வெங்காயம் அந்த சைடு பாருங்களேன், மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. அந்த ஒரு மூட்டை $5 சொன்னாங்க. வெங்காயம் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதனால் அது ஒரு மூட்டை வாங்கினோம். முன்னாடியெல்லாம் $9 $10 இருந்தது, இப்போ பாதியாக குறைஞ்சிருச்சு. அதுதான் நம்ம இந்தியாவிலேருந்து வர்ற வெங்காயம். அது ஒரு மூட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு லெமன் ஜூஸு கண்டிப்பாக குடிக்கணும். அது ஒரு கிலோ. அதுக்கப்புறம் அந்த பீர்க்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அது ஒரு கிலோ வாங்கினோம். லெமன் வந்து ஒரு கிலோ $3 சொன்னாங்க, பீர்க்கங்காய் வந்து $2 சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மக்காசோளங்க. மக்காசோளம்னா இது ஸ்வீட் கார்ன் தான். இது வந்து லோக்கல் ப்ரூனையில் விளையிறது. நாங்கள் போன வாரம் இந்த ஒரு கொத்து எவ்வளோன்னு கேட்டோம், $9 சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு, $5 கொடுத்தாங்க ஃபுல்லாக. அது ஒரு 15 10 கார்ன் கிட்ட இருக்கும். அதை வாங்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன் ஃப்ரிட்ஜில், பசங்களுக்கு வந்து கொடுக்க நல்லாயிருக்கும். அப்புறம் வேர்க்கடலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அது 1 கிலோ வாங்கினோம். ஒரு $5 சொன்னாங்க, $7 சொன்னாங்க. அப்புறம் $5 தாங்கன்னு சொல்லி வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் மெலன் வாங்கினோம். அந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து 2 கடலை இருக்கும், இல்லைனா ரேராக பார்த்திங்கன்னா 3 கடலை இருக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ப்ரூனையில் கிடைக்கிற கடலை வந்து 4 5 கடலையெல்லாம் இருக்குங்க. அவ்வளோ பெரிய பெரிய நெட்டு கடலையாக இருக்கும். அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலான்னு வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா மீன், சரி மீன் ஏதாவது கிடக்கா அப்படின்ட்டு மார்க்கெட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா 3 மணிக்கு மேலே. ஸோ காலையில் வந்தால் தான் மீன் வந்து கொஞ்சம் நல்லா நிறையா கிடக்கும். சண்டேன்றனால காலையிலேயே சேல் ஆயிரும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீன் வந்து எதுவுமே இல்லை. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் கிடந்தது. அப்புறமா அந்த மீனை வாங்குறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை. சரி ஓகே, வீட்டில் போய் காய்கறிகள் வாங்கியாச்சுல, வெஜிடேரியனே வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பால் சுறா வாங்கலான்னு பார்த்தேன். பால் சுறா புட்டு இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதோட சரி ஓகே இப்போ காய்கறிகளே வச்சு சமைச்சிடலான்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணு இடத்த காலி பண்ணுன்னு கிளம்பியாச்சு. அப்புறம் இந்த ட்ரைபோர்டு வாங்குறதுக்காக ஒரு ஷாப்புக்கு வந்து போயிருந்தோம். நான் அங்கே வீடியோ எடுக்க முடியல. அங்கே ட்ரைபோர்டு நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி விலாகெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு விதமான ஒரு ட்ரைபோர்டு தேவை. அது வந்து இல்லை. நானும் 2-3 கடைகளில் தேடி பார்த்தேன். ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும், அங்கே நிறைய கடைகள் இருக்கும். நாங்களும் 1 மணி நேரமாக அங்கே சர்ச் பண்ணி பார்த்தோம், கிடைக்கல. சரி இன்னொரு கடையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அந்த கடையில் வந்து கோரம்பாய் கிடச்சது, நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியான பாய். நான் ரொம்ப நாளாகவே ஒரு பாய் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அந்த போனதுக்கு அந்த பாய் வாங்கினோம். $6 சொல்லிட்டு ஒரு பாய். நல்லா கோரம்பாயில் படுத்து தூங்கினா எனக்கு நல்லா தூக்கம் வரும், நல்லா குளிர்ச்சியும் கூட உடம்புக்கு. அது வாங்கிட்டு அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் டாய்ஸ் வாங்கினோம். அந்த ஸ்கேட்டிங் பண்ணுறது ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தான், அது அவனுக்கு அது ஒன்று வாங்கி கொடுத்தோம். அப்புறம் விசிலு அது இதுன்னு டாய்ஸ் வாங்கினானுங்க. அப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தால் எப்படா டீ குடிப்போன்னு தான் இருந்தது. அப்படி ஒரு தலைவலி.
பசங்களுக்கு வந்தோடனே வாட்டர் மெலன் அவங்க அப்பா கட் பண்ணி கொடுத்தாரு. நான் வந்து வந்தோடனே டீ தாங்க போட்டேன். தாங்கவே முடியாத தலைவலின்னு சொல்லுவாங்கள்ல. அப்புறம் இந்த பச்சை தைலம் ஒன்று இருக்கும். இந்த வெளிநாட்டிலலாம், துபாயிலலாம், துபாய் கல்ஃப் கண்ட்ரிலாம் போயிட்டு வர்றவங்க கொண்டு வருவாங்க ஒரு பச்சை தைலம். அந்த தைலம் வச்சுருக்கேன் நான், அதை போட்டேன். அந்த தைலம் சும்மாவே போட்டாலே நெத்தியெல்லாம் அப்படியே பயங்கரமாக காந்தும். ஆனால் எனக்கு ஒரு துளி கூட காந்தலைங்க. அந்தளவுக்கு எனக்கு தலைவலி. அந்த தலைவலியோட வலியில் வந்து அந்த தைலத்தோட அந்த காந்துறது எனக்கு தெரியல, அப்படி ஒரு தலைவலி. அதுக்கப்புறம் வந்தோடனே டீ போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். இந்த பாய் தாங்க வாங்கினோம், நல்லா இருக்குல்ல. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியான கோரம்பாய் தான். ஆனால் நம்ம ஊரில் நரம்பு வச்சு இது பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து நல்லா நூலை வச்சு மிஷினில் தைச்சிருக்காங்க. நல்லா டைட்டாக நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா முறுக்கு ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீ வச்சு ஒரு முறுக்கு வச்சு சாப்பிட்டோன்னு தான் எனக்கு கொஞ்சம் தலைவலி குறைஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே திரும்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் தம்பிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் அதே கடையில். இந்த பாய் வாங்கினோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கடையில். இந்த தம்பிள்ஸ் வந்து ஒவ்வொரு தம்பிள்ஸும் 4 கிலோ. ஆமாம், அப்போது 2 தம்பிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன். சும்மா கை கொஞ்சம் நம்ம வந்து நல்லா வந்து வெயிட்டு தூக்கணுங்க. நம்மளோட அந்த மசில்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். என்னோடய கையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொல தொலன்னு தான் இருக்கும் என் உடம்பே. கொஞ்சம் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதான். அப்போ தான் நம்ம வயசான காலங்களில் வந்து கொஞ்சம் நம்ம மசில்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குமா. நானும் ரொம்ப நாளாக அந்த மசில்ஸ் வாங்கணும், சரி தம்பிள்ஸ் வாங்கணும் வாங்கணுன்னே நினச்சிட்டே இருந்தேன். நான் எதிர்பார்த்த வெயிட்டில் கிடைக்கல. இந்த 4 கேஜியில் கிடைக்கல. ஒன்று 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோ அந்த மாதிரி தான் கிடச்சிது. அந்த வெயிட்டெல்லாம் நம்மளால் தூக்க முடியாது. 4 கிலோ 3 கிலோனா கூட ஓகே. அப்புறம் அந்த கடையில் சடனாக நம்ம எதிர்பார்த்த வெயிட்டில் கிடச்சிச்சு. அதோட அது 2 வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் காய்கறிகள் வாங்கிட்டு வந்ததெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வர வழியில் இளநீ கடை போட்டிருந்தாங்க. அந்த வெயிலுக்கு எங்கிட்டு பார்த்தாலும் இளநீ கடையாக தான் இருக்குது. அப்புறம் இளநீ வந்து கிடைக்கலையே வாங்கி போட்டுறது வீட்டில், தேவையானதப்போ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செவ்வளநீ கிடச்சது. ஒரு இளநீ $2 கொடுத்தாங்க. அதில் ஒரு 4-5 இளநீ வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா சமைக்க ஸ்டார்ட் பண்ணணுமே. காலையில் சாப்பிட்டு போனது அந்த டோஃபு தான் எல்லாருமே வந்து சாப்பிட்டு போனது. மதியம் அப்படியே மார்க்கெட் போயிட்டு அப்படியே டைம் பாஸ் ஆயிடுச்சு. வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் மார்க்கெட்லேயே, கார்லேயே அப்படியே. அப்புறம் சொரக்காய் அவரைக்காய் போட்டு ஒரு சாம்பார், அப்புறம் இந்த பீர்க்கங்காய் போட்டு ஒரு பொரியல், அதுதான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். சாப்பாடு குக்கரில் போட்டுட்டேன் மட்டை அரிசி. அப்புறம் சொரக்காவையும் அவரைக்காவையும் போட்டு வேக வச்சுட்டு, அப்புறம் பருப்பு தனியாக பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் சாம்பார் வச்சேன். நான் என்ன பண்ணிட்டேன், சொரக்காவே தண்ணி காய் தான், அதுவே தண்ணி விடத்தான் செய்யும். அது தெரியாமல் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன். பருப்பு வேக வச்சுட்டு நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த தண்ணி வற்றவே மாட்டேன்ருச்சு.
சாம்பார் அப்படியே தண்ணியாகவே இருந்துச்சு கொஞ்சம். நமக்கு வந்து சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்காது. நானும் வத்த வைக்கிறேன் வத்த வைக்கிறேன், தண்ணி குறையவே இல்லை. ஏன்டா தண்ணி குறையவே மாட்டேங்குதுன்னு பார்க்குறேன். அப்புறம் தான் தெரியுது இந்த சுரக்காயை போட்டால் எப்படி குறையும், ஏன்னா சுரக்காய் தண்ணி விட்டுகிட்டே இருக்கும். இதெல்லாமே நீர் காய்கறிகள் தானே. அதுக்கப்புறமா பீர்க்கங்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அந்த பீர்க்கங்காய் தோலெல்லாம் போட்டு உரிச்சிட்டு இருந்தேன். நல்லா பிஞ்சு காயாக இருக்குது பாருங்கள், தொடையிலே அப்படியே வளைஞ்சு போகுது. இதுவுமே ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. சுகர் உள்ளவங்க எடுத்துக்கலாம், கொலஸ்ட்ரால் உள்ளவங்க இந்த மாதிரி நீர்க்காய்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அது எல்லாமே நல்லா கொலஸ்ட்ராலை குறைக்கணுவாங்க. இந்த பீர்க்கங்காய் வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடெல்லாம் முட்டை போட்டு பண்ணுவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதை வந்து சும்மா தாளித்து வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு பீர்க்கங்காய் போட்டு வதக்கிட்டு இறக்கையில் வெந்தோடனே இறக்கையில் வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றணும். அப்புறம் சாம்பார் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. பார்க்கும்போதே தண்ணியாக இருக்குல்ல, கொஞ்சம் குக்கரில் போட்டு வச்சுருந்தோன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருந்திருக்கும். நான் வந்து சும்மா அப்படியே பாத்திரத்தில் தான் வச்சேன். அப்புறமா ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றி அந்த காயில் வந்து அப்படியே போட்டுற வேண்டியதான். அப்புறம் கொஞ்சமாக ஃபைனலாக இறக்கையில் மிளகு பொடியும் மஞ்சள் பொடியும் போடணும். அப்போ தான் அந்த முட்டையோட அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கும். நல்லாயிருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து இந்த பீர்க்கங்காயில் வந்து நம்ம குருமாவும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த காய். ஏன்னா தண்ணி காய் தானே, முட்டை போட்டாலுமே தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த தண்ணியோடு அந்த முட்டை வேகும்போது தான் கொஞ்சம் முட்டை கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் மிளகு பொடியும் மஞ்சத்தூளும் சேர்க்கணும். ஸோ அவ்வளோதான், சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு சிம்பிளாக. அப்புறம் எல்லோரும் கீழே உட்காந்து தான் சாப்பிட்டோம். டேபிளில் உட்காந்து சாப்பிட்றத விட கீழே உட்காந்து சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கீழே உட்கார்றதுக்கு பாய் இல்லாதனால தான் அந்த மாதிரி மேலே உட்காந்துக்கிறது. இப்போ பாய் வந்தோடனே ஜாலி, இனிமேல் கீழேயே உட்காந்து சாப்பிட்லான்னு. ஏன்னா கீழே உட்காந்து சாப்பிட்றதே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். சம்பளம் கொட்டி குனிஞ்சு சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது, டேபிளில் உட்காந்து சாப்பிட்றத விட பெட்ஷீட்டை விரித்து தான் கீழே உட்காருவோம் எப்போயாச்சும். அப்புறம் அப்படியே பழகி போச்சு டேபிளில் உட்காந்து சாப்பிட்டே. ஊர்லலாம் பார்த்திங்கன்னா கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். இங்கே வந்து அப்படியே டேபிளாக மாறி போச்சு. அதுக்கப்புறமா பாய் வாங்கிட்டு இப்படி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் சாப்பாடு ஹஸ்பண்டுக்கு போட்டு கொடுத்தேன். சூடாக இருந்தது. அதோட அவர் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இருந்தார். அப்போ தான் அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா. நல்லா சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக தூங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த பசங்களை சீக்கிரமாக தூங்க போட்டால் தான் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு தட்டில் போட்டு கொடுத்து உட்கார வச்சேன். முகில் வந்து இன்னும் அவ்வளோ எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கலை, நான் தான் வந்து ஊட்டி விடணும். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ரம்ஜான் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே புரூனை மன்னர் பேலஸ்லேருந்து ஒரே வெடி. அந்த பிறை பார்ப்பாங்கல்ல, நிலா பார்த்து தான் ரம்ஜான் இன்னைக்கா நாளைக்கான்னு முடிவு பண்ணுவாங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் நைட்டே பிறந்துருச்சு போல். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கையிலே அப்படியே பயங்கரமாக வெடி போட்டாங்க. அப்புறம் பசங்க ஓடி போய் உங்கள் அப்பா கார் மேலே ஏறி நின்று பார்த்தானுங்க அந்த வெடியெல்லாம். ஜாலியாக இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.